ஹாய், நான் இம்மானுவேல். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் வட்டம் குறுமனேந்தல் அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பழமையான சூலக்கல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதோட வரலாறு பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. காளையார்கோவில் பக்கத்தில் இருக்கிற குறுமனேந்தல் அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான சூலக்கல் இருக்கிற வந்து தகவல் தெரிஞ்சிருக்கு. இந்த சூலக்கலை வந்து ஆய்வாளர்கள் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இது வந்து 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஸோ இது சூலம் பொறித்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காண்டினா பார்த்தீங்கன்னா சூலம்ங்கிறது வந்து சிவனோட ஒரு அடையாளம், சிவன் கையில் இருக்கிற அந்த ஒரு ஆயுதத்தோட அடையாளம். இதன்படி வந்து பொறிக்கப்படுற கல் வந்து நிலக்கல்லாம் வந்து நட்டு வைப்பாங்க. அந்த பகுதி முழுக்க வந்து அந்த நிலக்கல் வந்து எந்த தொலைவு வரைக்கும் இருக்கோ ஒரு இடத்தோட நாலு மூலைகளுமே வந்து இந்த நிலக்கல் வந்து நட்டு வைப்பாங்க. இது வந்து இந்த தொலைவு வரைக்கும் அது வரைக்குமே வந்து ஒரு குறிப்பிட்ட சிவன் கோயிலுக்கு வந்து சொந்தமாக இருக்கும். இப்படி வந்து கொடுக்கப்பட்ட அந்த ஒரு நிலக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கான தகவலும் பொறிக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி தான் வந்து இந்த ஒரு ஊரில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த ஒரு சூலக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா 13 வரிகள் வந்து இருந்திருக்கு. இதில் வந்து குறிப்பிட்ட வரிகள் வந்து தெரிஞ்சிருக்கு. அது என்ன என்ன இருக்குன்னா, ஆனந்த வருடம் பங்குனி பகல் திருமலை சேதுபதிக்கு புண்ணியம் சேரும், புண்ணியமாக சந்திரன் சேரும் கோமன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பொறிக்கப்பட்டிருக்கு. கோமனுங்கிற வார்த்தை வந்து கோமகன் அப்படின்னு சொல்லலாம். கோமகன்னா அந்த அரசன் அப்படின்னு சொல்றது. இதில் வந்து ஆனந்த வருடம் பங்குனி மாதம் பகல் அப்படிங்கிறாங்க. பங்குனி மாதம் அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திருமலை சேதுபதிங்கிற சேது மன்னர்களில் வந்து 14ஆம் நூற்றாண்டில் வந்து வாழ்ந்த ஒரு மன்னர். ஸோ அவருங்கிறதுனால அவர் காலத்தில் வந்து கொடுக்கப்பட்ட ஒரு நிலதான கல்லாக வந்து இந்த கல் வந்து இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சேது மன்னர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பல கோவில்களுக்கு வந்து அந்த கோயிலோட பராமரிப்புக்கும் அந்த கோயில்களுக்கு சார்ந்த விஷயங்களுக்கும் வந்து சில ஊர்களையும் சில நிலங்களையும் வந்து தானம் கொடுத்துருக்காங்க. பல மக்கள் வாழ்வாதாரத்துக்கும் வந்து அவங்க விவசாயம் பண்ணுறதுக்கும் சில நிலங்களை வந்து மன்னர்கள் வந்து தானம் கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்கப்பட்ட ஒரு நிலத்தோட எல்லை வந்து இந்த ஒரு ஊரில் இருக்குன்னு தெரிய வந்திருக்கு. இந்த ஊரில் வந்து அந்த நிலக்கல் நடு மூலமாக அந்த ஊர் பகுதி வரைக்குமே வந்து நிலதானமாக வந்து ஒரு குறிப்பிட்ட சிவன்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்குன்னு தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு நிலக்கல் மூலமாக பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தை மட்டுமே ஆண்டிருந்த சொல்லப்படுற சேதுபதி மன்னர்கள் வந்து ராமநாதபுரம் மட்டும் இல்லாமல் சிவகங்கை இந்த மாதிரி பகுதிகளும் அவங்களோட ஆளுகைக்குள்ளே இருந்ததுன்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியிலையும் வந்து அவங்க ஆட்சி வந்து ஒருங்கிணைஞ்ச ஒரு பகுதியாக வந்து இந்த சிவகங்கை மாவட்டமாக இருந்திருக்குங்கிறது வந்து இந்த கல்வெட்டு மூலமாக தெரிய வந்திருக்கு. சேது மன்னர்கள் வந்து கொடைகள் அப்புறம் வந்து அவங்க கொடை கொடுத்த ஒரு விஷயத்தையும் வந்து அந்த கல்வெட்டு மூலமாக தெரிய வைக்கிற வந்து அந்த கல்வெட்டு அடையாளத்தோட வைக்கிற வந்து அவங்களோட ஒரு பழக்கமாக இருக்கிற ஒரு வழக்கமாக இருக்கிற ஒரு விஷயம்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு பழமையான கல் தான் வந்து 17ஆம் நூற்றாண்டை சார்ந்த திருமலை சேதுபதி மன்னர் காலத்தை சார்ந்த ஒரு கல் வந்து இந்த குறுமனேந்தல் அப்படிங்கிற ஊரில் கிடைச்சிருக்கு. இதான் குறுமனேந்தல்ங்கிற ஊரில் கிடைச்ச 17ஆம் நூற்றாண்டு காலத்தை சார்ந்த சூலக்கலோட வரலாறு. Thank you. வேற பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணி பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.